Anandhi talks hundred percent non stop entertainment. நடிகை அபிராமியின் கணவர் யார் தெரியுமா? இணையத்தில் வைரலாகும் குடும்ப போட்டோஸ். தமிழில் பட்ஜெட் பத்மநாபன், விருமாண்டி படங்களில் நடித்து ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை அபிராமி. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட அபிராமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு மலையாளத்தில் ரிலீஸ் ஆன கதா புருஷன்ற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சுரேஷ் கோபி நடிப்பில் ரிலீஸ் ஆன பத்ரம் படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. அவங்க காலேஜ் படிக்கிறப்பயே சின்ன திரையில தொகுப்பாளினியா இருந்த அபிராமிக்கு பத்ரம் படம் பெரிய சக்சஸை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அர்ஜுன் நடிப்புல ரிலீஸ் ஆன வானவில் படத்தின் மூலமா தமிழ்ல அறிமுகமான அபிராமி அதுக்கப்புறம் தோஸ்த், சமுத்திரம், சார்லி சாப்ளின், கார்மேகம், சமஸ்தானம் உள்ளிட்ட சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கமல்ஹாசன் இயக்கம் மற்றும் நடிப்புல ரிலீஸ் ஆன விருமாண்டி படம் அபிராமிக்கு பெரிய திருப்பு முனையா அமைஞ்சுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரபல எழுத்தாளரான பவனனின் பேரன் ராகுல் பவனனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அபிராமி. திருமணத்துக்கு அப்புறம் படங்கள்ல அதிகமாக நடிக்காமல் சினிமா துறையை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அபிராமி ஜோதிகாவோட ரீஎன்ட்ரி படமான முப்பத்தி ஆறு வயது நிலை படத்துல கெஸ்ட் ரோல்ல நடிச்சு தமிழ்ல ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. இந்த நிலையில நடிகை அபிராமியோட குடும்ப போட்டோஸ் இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.